Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே எளிமையான முறையில் நம்ம உடலில் இருக்கிற தேவையற்ற கழிவுகளை நீக்கி நம்மளை ரொம்பவே அழகாக மாற்றக்கூடிய ஒரு சூப்பரான ட்ரிங்கை தான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அதில் என்ன இன்க்ரீடியன்ட் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காண்டி நான் எடுத்துக்கிட்ட பொருள் தான் இந்த உலர் திராட்சை ஃப்ரெண்ட்ஸ். இந்த உலர் திராட்சையில் பலவிதமான நன்மைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட வெயிட்டை குறைக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த உலர் திராட்சை. ஸோ இதை வச்சு தான் ஒரு ஈஸியான ட்ரிங்க் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த உலர் திராட்சை உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இந்த உலர் திராட்சை வந்து சேர்த்துக்கலாம். இப்போது உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது இது ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊறட்டும். ஊறி அதோட தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அதை நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வெயிட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெடியூஸ் ஆகி நீங்கள் ஸ்லிம்மாக அழகாக மாறிடுவீங்க ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இது அடுத்த நாள் வரைக்கும் நம்ம வச்சு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊறிடுச்சு. ஊறி எடுத்தால் இப்படி தான் இருக்கும். தண்ணியும் அந்த பழமும் நல்லா பெருசாக இருக்கும். அந்த தண்ணியோட கலரும் மாறி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸு. இந்த தண்ணியை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்லிம்மாக அழகாக மாறிடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாதத்தில் அஞ்சு கிலோ எடை குறைஞ்சிருவீங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.